ஒழிப்பு தினம். இந்த ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு இங்கே தமிழ்நாடு போதை மறுவாழ்வினுடைய சங்கத்தின் சார்பாக இன்று பல்வேறு கல்லூரி மாணவர்கள் போதை இல்லாத சமூகத்தை உருவாக்க வேண்டும், போதை இல்லாத ஒரு நாட்டை உருவாக்க வேண்டும் என்பதற்காக இந்த மிகப்பெரிய மாணவர்கள் பேரணி நடத்தி முடிக்கப்பட்டது. இந்த மாபெரும் விழிப்புணர்வு பேரணியுடைய தலைமை தாங்கி நடத்திய அடாப்ட் ஹோம் டாக்டர் முருகன் அவர்களுக்கு எங்களுடைய சமூக நல ஆர்வத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மட்டுமல்ல, உலகம் முழுவதும் 48 விழுக்காடு போதைப் பொருட்களுக்கு அடிமையாகியிருக்கிறார்கள். ஆகையால் இந்திய அரசு போதைப்பொருள் தடுப்புச் சட்டம் 1985ஆம் ஆண்டே கொண்டு வரப்பட்டது. அதை மட்டும் அந்த கொண்டு வரப்பட்ட சட்டத்தை கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். போதைப் பொருள்களை விற்பனை செய்வது கடுமையான நடவடிக்கை எடுத்து தடை செய்தால்தான் வருகின்ற காலத்தில் இளைஞர் சமுதாயத்தை பாதுகாக்க முடியும். அப்பொழுதுதான் இளைஞர் சமுதாயத்தை பாதுகாத்தால்தான் வறுமையை ஒழிக்க முடியும். வறுமை ஒழித்தால்தான் நமது இந்திய தேசம் வல்லரசு நாடாக உருவாக்க முடியும். ஆகையால் தமிழக அரசுக்கு இந்த ஊடக வாயிலாக அன்பான ஒரு வேண்டுகோள், இந்த தமிழ்நாடு போதைப் பொருளுடைய சங்கத்தின் சார்பாக கோரிக்கையாக நாங்கள் வைக்கிறோம். ஏனென்றால் மது விலக்கு திட்டத்தை உடனடியாக தமிழக அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும். இன்று வரையில் வாக்கு மட்டும்தான் இருக்கிறது, ஏடுகளாக மட்டும்தான் இருக்கிறது, நடைமுறைப்படுத்தாமல் இருக்கிறது தமிழக அரசு. எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள், மதுவிலக்கு உடனடியாக கொண்டு வர வேண்டும் என்று தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும். பல்வேறு காலத்தில் நாங்கள் கோரிக்கை வைத்தும் கூட இன்று வரையில் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறது. ஆகையால் தொலைக்காட்சியின் வாயிலாக நாங்கள் பணிவான வேண்டுகோள் வைக்கிறோம், மதுவிலக்கு திட்டத்தை உடனடியாக கொண்டு வாருங்கள். இளைஞர் சமுதாயத்தை அவர்களை மேன்மையான ஒரு சமூகத்தை உருவாக்க அரசுக்கு முழு கடமை இருக்கிறது. ஆகையால் இந்த திட்டத்தை உடனடியாக கொண்டு வந்து இளைஞர் சமுதாயத்தை நல்ல சமூகத்தாக மாற்ற வேண்டும், வறுமையில்லாத இந்திய தேசமாக உருவாக்க வேண்டும் என்று உங்களுக்கு அன்பான வேண்டுகோள் வைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
மெகா அதிரடி ஆஃபர். ஸ்ரீ அங்கை திருமண மகால் ஏசி, திருத்துறைப்பூண்டி. மகால் வாடகை சென்ட்ரல் ஏசி 2 மணி நேரத்திற்கு மின் கட்டணம் 100 யூனிட் வரை, கிளீனிங் கட்டணம், மேலும் ஏசி அறைகள் இவை அனைத்தும் நாள் ஒன்றுக்கு ரூபாய் 70,000, அரை நாள் வாடகை ரூபாய் 40,000. இந்த மெகா ஆஃபர் ஆகஸ்ட் 15, 2025க்குள் முன்பதிவு செய்பவர்களுக்கு மட்டுமே. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி சுப நிகழ்ச்சிகளை நடத்திட ராசியான திருமண மண்டபம் அன்புடன் அழைக்கிறது. ஸ்ரீ அங்கை திருமண மகால், மன்னை சாலை, மடப்புரம், திருத்துறைப்பூண்டி. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9942329632. மற்றொரு எண் 9965409622.